இப்போ நம்ம பார்க்குற இந்த பூமி பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு முப்பத்தி அஞ்சு சென்ட், அதுவும் ஃபுல்லாகவே மாமரம் இருக்கக்கூடிய ஒரு அருமையான பூமி சேலுக்கு பார்க்குறோம். எந்த இடம் கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பொள்ளாச்சியிலேருந்து கோயம்புத்தூர் வரும்போது கோவில்பாளையம், கோவில்பாளையத்துலேருந்து மேற்கு சைடு பார்த்தீங்கன்னா சூலக்கல், சூலக்கல்லேருந்து மேற்கு சைடு கரெக்டாக ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா நம்ம இந்த பூமிக்கு நம்ம ரீச் பண்ணிடலாம். நல்ல தார் ரோட் பேஸில் அமைஞ்சிருக்கு. பூமியும் தார் ரோட்டுக்கு மேலே அமைஞ்சிருக்கு, வாஸ்துப்படியும் அமைஞ்சிருக்கு. டோட்டலாக இந்த முப்பத்தஞ்சு சென்ட் நல்லா ஸ்கொயராக அமைஞ்சிருக்கு. உள்ள முப்பத்தஞ்சு சென்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு மாமரங்கள் வச்சுருக்காங்க. மெயினாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு அழகாக சின்னதாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டிட்டு ஃபார்ம் பண்ணுறதுக்கும் நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி இது. இந்த இடத்தோட ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்டின் விலை ஒரு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. நீங்கள் இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். இடம் ஏரியா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சுன்னா இதிலிருந்தும் எவ்வளோ மேக்ஸிமம் கம்மி பண்ணி பேசி கொடுக்க முடியுமோ பேசி கொடுத்துடலாம். மேலும் இந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை இந்த இடத்த நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தாலோ நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.